Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த SGT தேர்வுக்கான ரிசல்ட் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டில் எனக்கு கான்ட்ரவர்சியாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது, நம்ம வந்துட்டு இங்கே டேட் ஆஃப் பர்த் அப்படின்றது ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த 89, 85, 97 அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இங்கே ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்குது பாருங்கள், 4/6/2025 அப்படின்னு. இப்போ வந்து சாரி 4/6/2005. இப்போ வருஷம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், 2025. ஸோ இந்த 2005க்கும் 2025க்கும் இடைப்பட்ட வருடங்கள் வந்து 20 வருஷம் இடையில இருக்குது. இப்போ நம்ம எழுதியிருக்கிறது என்ன தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நம்பர் மட்டும் இல்லை, நிறைய நம்பருக்கு வந்து இந்த மாதிரி தான் 2006லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நமக்கு அப்படி அப்படி இருக்கும். 20 வருடங்கள் இடைப்பட்ட காலம். ஸோ 12ஆம் வகுப்பு அப்படின்றது படிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 2005ல் பொறுத்தவங்க 2010ல் தான் வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்க முடியும். 2010லேயே ஸ்கூல் ஜாயின், 10, 11 அந்த ரேஞ்சில் தான் ஜாயின் பண்ணியிருக்க முடியும். ஓகே, நம்ம கம்மியான இதுலேயே பார்த்துக்குவோம். 10ல் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 2022ல் தான் வந்து 12ஆம் வகுப்பு முடிக்க முடியும். ஆனால் கடைசியாக நமக்கு டெட் தேர்வு நடந்தது 2022. 12ஆம் வகுப்பு படிக்கும்போது டெட் தேர்வு எழுத முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி எனக்கு தெரிஞ்சு. மேபி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை என்னன்றதை சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷன் ஃப்ரீயாக தான் இருக்குது, தாராளமாக நீங்கள் பேசிக்கலாம் என்ன அப்படின்றது. +2 கரெக்டாக 2022 தான் முடிப்பாங்க. இல்லை ஒரு வேளை அதுக்கு முன்னாடியே எதுவும் ஸ்கூல் ஜாயின் பண்ணி முடிக்கலாமா என்னன்றது தெரியலை. ஸோ மேபி ஒரு 10th படிக்கும்போது 12th தனித்தேர்வர் அந்த மாதிரியெல்லாம் எழுதி அப்படியே முடித்தாலும் நமக்கு வந்துட்டு +2 படித்தா டெட் தேர்வு எழுதலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இதற்கான கல்வி தகுதி, அப்புறம் டிகிரி படிக்கணும். டிகிரிக்கு 3 வருஷம் இருக்குது. ஸோ அந்த 3 வருஷத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணினீங்கன்னா கிட்டத்தட்ட அதுதான். இப்போ 20 வருடம் தான், 2005க்கும் 25க்கும் 20 வருஷம் தான் இருக்குது. அதில் 12ஆம் வகுப்பு அப்படிங்கிறது 12 வருஷமே போயிடுது. அடுத்து டிகிரிக்கு மட்டுமே 15 வருஷம், 3 வருஷம்னா 15 வருஷம் போயிடுது. இதில் 15 வருஷம் கழிஞ்சிருச்சு. மொதல் 1லேருந்து 5 வரை, 5 வயசு வரைக்கும் எந்த ஸ்கூலுக்குமே போக முடியாது. இது அதை கண்டினியூவாக படிச்சிருந்தாலே 20 வருஷத்தில் இதை மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும்.
இதில் எங்கேருந்து டெட் தேர்வு, அதில் பாஸு, அதுக்கப்புறம் நியமன தேர்வு, இது எல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கேள்விங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவாக எதுவும் வழி இருக்கா, இதுக்கான ஐடியாக்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிவிட்டு சொல்லுங்கள். சேம் இதே மாதிரி இன்னும் நிறைய, இந்த ஒரு பேர் அப்படின்றது இல்லை. ஸோ இதில் வந்து நிறைய இருக்குது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அது நம்ம தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ காமிக்கிறேன் பாருங்க, 9697 சீரியல் நம்பர். நீங்கள் வந்து சீரியல் நம்பரை கூட நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ரிசல்ட்டு தெரியும். நம்ம நேமை அழிச்சு வச்சு இது பண்ணியெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு சந்தேகம், அவ்வளோதான். அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்துட்டு வீடியோ அப்படின்றது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 697. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய நம்பர் இருக்குது, இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நம்பர்ஸ் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்துக்குங்க நீங்களே. ஸோ இந்த 697 பார்த்தீங்க அப்படின்னா 2005 இதுதான். இது வந்து என்ன மாதிரி அப்படின்றது எனக்கு ஒன்றும் சரியாக புரியலை, எனக்கு சரியாக விளங்கலை. மேபி உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது சாத்தியம் இருக்காங்கிறத மட்டும் சொல்லுங்கள். 2005லேருந்து 22ல் நியமன தேர்வு எழுத முடியுமா? ஏன்னா 25ல் இப்போ மேபி ஒரு நியமன தேர்வு வச்சுருந்தாங்கன்னா கூட ஏதோ சம்திங் பாசிபிள். 8th படிக்கும்போது 10th வந்து தனித்தேர்வராகவும், 10th எழுதிட்டு அடுத்து தனித்தேர்வராகவும், +2 அப்படியே ஒரு டிகிரி சைடில் கரஸில், அப்புறம் பிஎட், அது இதுன்னு எதையோ சாத்தியமே இல்லைங்க. ஏன்னா 20 வருஷத்தில் இதை முடிக்கிறது, எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னா ஸோ சாத்தியமே இல்லாத விஷயங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு. மேபி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இதில் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுனா முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியாக்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமோட லிங்க் அப்படின்றது கீழே ஷேர் பண்ணுறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றது ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதில் யாரும் ஜாயின் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ டெலகிராமோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.